அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க. எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான நேயர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. சூப்பராக சொன்னீங்க சார், உண்மையிலேயே சொன்னது நடந்து சார், என்னுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுனதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் பலன்களே சொன்னோம். மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ஆகிறாரு, அதுக்கடுத்து குரு பகவான், அடுத்து ராகுகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று கிரக பயிற்சியில் ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டம் அடையிறீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டா மட்டுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் இருக்கு. ஸோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லினேன். யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள், தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதான், அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்கிற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை.
இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, தவறான கொள்கை, தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறாக ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமாக பயப்படணும், கவலைப்படணும். உண்மையான உழைப்பு, தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா, நான் சொல்கிற வழிபாடு முறைகள், சில பரிகார முறைகள், சில தான முறைகளை செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
மகர ராசி நேயர்களுக்கு இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதியான சனி பகவான் கடந்த இரண்டே வருட காலமாக பாத சனியாக அமர்ந்திருந்தார். கிட்டத்தட்ட ஏழரை சனி விலகல் என்று சொல்லலாம். ஏழரை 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 மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக எது எடுத்தாலும் தடை, பிரச்சனை, போராட்டம், நண்பர்கள் மூலமாக ஏமாற்றம், திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம், தொழிலில் பெரிய போராட்டம், வச்ச விஷயத்துல எதுவுமே வெற்றி உண்டு, வெற்றியே பெற முடியல. போராடி வெற்றி பெற்ற வாழ்க்கை எங்களுக்கு தான் அதிகமாக. இந்த ஏழரை வருஷமாக நாங்கள் பட்ட பாடு பெரும்பாடு, அதிலும் வெற்றி பெற்ற பல மகர ராசினியர்கள் இருக்கத்தான் செய்வீங்க. போராட்டத்தை மீறி, தடைகளை மீறி தன்னுடைய தன்னம்பிக்கை மூலமாக நான் முயற்சி வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு இருபது சதவீதம் பேர் இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் போராடிதான் வெற்றி பெற்ற நீங்கள் இனிமேல் போராடம் போராட்டம் இல்லை என்ற சூழ்நிலையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த ஏழரை சனி விலகல் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகிறது. பலவிதமான பக்குவப்படக்கூடிய தன்மையில நீங்க வாழ்ந்துட்டீங்க.
யாரெல்லாம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் உண்மையானவர்கள், உண்மையான நட்பு எது, போலியான நட்பு எது என்பதை உணர்ந்து தற்போது நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய செயல்பாடு தற்போது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாய சனி செல்கிறார். அப்போ சகாய சனி சகல ச சௌபாக்கியங்களையும் சகல வெற்றிகளையும் கொடுத்து ஏழரை பிணியிலிருந்து விடுதலையை கொடுத்து உங்களுக்கான ஒரு முயற்சிக்கான உங்களுடைய முழு தன்னம்பிக்கையான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்பட போகுது என்பதை பார்க்கிறோம். சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டரை வருஷமாக அதிகமான ஒரு மன அழுத்தத்தை கொடுத்தாரு. கொடுத்த காசை வாங்க முடியல. நான் உண்மையாகவே நம்பி பணம் கொடுத்தேன், ஆனால் என்னை ஏமாற்றிட்டாங்க. வா நானாக போய் ஒரு இடத்துல போய் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிட்டேன் அப்படிலாம் நீங்கள் பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியான தூக்கம் இல்லாத சூழ்நிலை கூட நிறைய இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து தான் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உண்மையிலேயே உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பக்குவப்பட்டு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை மதிப்பு கொடுக்காம வேலையே பார்க்காம நடித்த நடிப்பு மூலமாக பல பேர் வே ஒரு பதவி உயர்வு வாங்கி போயிருப்பாங்க. காக்கா பிடிக்க உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மனச்சாட்சி பூர்வமாக நீங்கள் வேலை பார்க்குற நேயர்களில் நீங்கள் முதன்மையான நேயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகர ராசிக்கு மட்டும்தான் அதிகமான ஒரு மன அழுத்தம் உண்டு. எப்படின்னா மனசுக்குள்ளேயே ஒரு பலவிதமான மன அழுத்தத்தை போட்டு டிஸ்டர்ப் ஆகிக்கிறீங்க. நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம், நம்ம இவ்வளோ உண்மையாக பாசம் வைக்கிறோம், நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே நம்மளை சுயநலமாக பயன்படுத்திட்டாங்களே, நம்ம இவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிறோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சனி பெயர்ச்சி மூலமாக நீங்கள் பெற போகிறீங்க. உங்கள் குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்ததுனால குடும்பம் சின்ன கொஞ்சம் பிரிஞ்சு நீ யாரோ நான் யாரோலாம் பிரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த நிலை மாறி குடும்ப ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. திருமண தடைகள் விலகப் போகுது. திருமண பாக்கியம் விரைவாக பெறக்கூடிய அமைப்பில் மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக ட்ராவல் பண்ணாலும் எதுக்க வரவன் வந்து உங்களை இடிச்சுட்டு போயிருப்பான். இடிச்சுட்டு அவன் உங்கள்கிட்ட வாதம் பண்ணியிருப்பான். அதே போல் நீங்கள் எந்த தப்புமே பண்ணாமல் கரெக்டாக ஒரு வேலைகள் செஞ்சாலுமே யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் நடந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலேருந்து நீங்கள் விடுதலை பெற போகிறீங்க. உங்களுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், ஸோ இதில் ஏதாவது நீங்கள் மாட்டியிருந்தீங்க, உங்கள் மேலே தப்பே இல்லாமல் நீங்கள் மாட்டியிருக்கீங்க, அதுலேருந்து எப்படா விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா உறுதியாக ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அந்த தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. உங்களுடைய எண்ணத்துக்கேற்ற, உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்கள் பெறக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை உங்களுக்கு கிரகநிலைகள் மூலமாக சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்பட போகின்றன. அதே போல் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகப்போகுது. அந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மன அழுத்தங்கள், போராட்டங்கள், உங்கள் அம்மா சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள போராட்டங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல விதமான மாற்றங்களை பெறக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது வண்டி வாகனமே வாங்க முடியாமல் ஏற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் மாறி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் உங்களுக்கு உண்டாக்கி தருகின்றன. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தாயாருக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் அம்மா மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற வேண்டும். அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் அப்பா ஏதாச்சும் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கிறாமல் இருக்கிறது, இல்லை அவங்கள எதிர்த்து பேசுகிறது அப்படிங்கிற விஷயங்களில் மகர ராசி நேயர்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்துவிடக்கூடாது. அதே போல் அப்பா வழி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுக்காமல், ஸோ உங்களுடைய பங்காளிகள் அல்லது உங்கள் கூட பிறந்தவர்கள் இல்லை அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன தாக்கங்கள் வருதுன்னா ஸோ அவங்ககிட்ட பொறுமையாக உட்கார்ந்து பேசி முடிவெடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் உண்டு. மேக்ஸிமம் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் வெளிநாடுல போய் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் போய் தங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு சிட்டிசனாக முயற்சி எடுத்து அதில் ஏதாவது தடை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த சிட்டிசன் வாய்ப்பு வெளிநாட்டில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் வெளிநாடு போய் பொருளாதார விஷயங்களில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் உண்டு. பதவி உயர்வு உறுதியாக மகர ராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மகர ராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு மங்களகரமான சனி பெயர்ச்சியாக இருக்க போகிறது. உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. திருமணம் முடிக்காமல் காத்திருக்கும், திருமண வயதில் திருமணம் முடிக்காமல் தடையாக இருந்து திருமணம் எப்படா முடியும் சொல்லி காத்திருக்கும் நம்மளுடைய மகர ராசி பெண்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான அற்புதமான சூழ்நிலை உண்டு. அதேபோல் அவங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிந்து அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் மகர ராசிகளுக்கு ஏற்பட போகுது. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நைட் ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். உங்களுடைய குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி வருதுன்னா அதற்கான செயல்பாடுகளில் கவனம் செலுத்தி நல்லாயிருக்கும். மகர ராசினர்களில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. ஸோ அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ இந்த சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பல விஷயங்களில் வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக மகர ராசினியர்கள் ஏழரை பிணியிலிருந்து விடுதலை பெற்று வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் பெறக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி பொது பலன்கள் மூலமாக உங்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றங்கள் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குது, உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.